வலையொலி தமிழ் உறவுகளே வணக்கம். செவ்வியல் உருபன்களை மீட்டெடுத்தல், மீட்டு உருவாக்குதல் என்பது காலத்தினுடைய தேவை. Reconstruct the classical period Tamil morpheme, இது ஒரு முக்கியமான இன்றைக்கு தேவையாக இருக்கிறது நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கு நாம் இந்த நெருநல் அப்படிங்கிற ஒரு சொல்லை பற்றி பார்க்க போகிறோம். தமிழில் வருதல், பேசுதல், ஆடுதல், செய்தல், அல் என்பது ஒரு சாதாரணமாக தொழிற்பெயர் விகுதி. அதுபோல தான் இந்த நெருநல்ங்கிற சொல்ல பார்க்குறோம். அது ஒரு பெயர் விகுதியாக இருக்கிறது. இப்போ வருகை, செல்கை என்கிற மாதிரி இந்த ஐகார விகுதி நெருணை என்றும் இருக்கிறது. நம்முடைய சங்க இலக்கியத்தில் ஐங்குறு நூற்றுல காதலி தழியி நெருணை ஆடினை என்ப புனலே அலரே மறைத்தல் ஒல்லுமோ மகிழ்ன. என் மருத நிலைத்து தலைவனே, நேற்று இந்த புனலில் உன்னுடைய காதலியோடு நீ வந்து நீராடினாய். ஊரே இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறது, அலர் தூற்றுகிறது, அதை உன்னால் மறைக்க முடியுமா? அது காதலி வந்து காதலன்ட்ட பரத்தை பற்றி பேசுகிற போது வரி நண்பர்களே. இது நெருணை. நெருணைனா எஸ்டர்டே, நேற்று. இந்த நெருநல் நெருணைங்கிற சொற்கள் செவ்வியல் காலத்தில் நேற்றுங்கிறத குறிக்கிற சொல்லாக பல இலக்கியங்களில் பார்க்குறோம். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்து இவ்வுலகு, திருக்குறள் நம்ம படிக்கிறோம். நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்கிற பெருமையுடையது இவ்வுலகு. அதோடு கூடுதலாக அந்த மகிழன்கிற சொல்லையும் பார்க்குறோம். மகிழ்ந்திருப்பவர்களெல்லாம் மகிழ்நன் தான், சந்தோஷமாக சந்தோஷங்கிற பேர் வைக்கிற மாதிரி மகிழன் தான். ஆனால் அது மருத நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மிகவும் மகிழ்ந்திருப்பதால் மகிழ்நல்ங்கிற சொல் மருத நிலத்து தலைவனுக்கு இருக்கக்கூடியதை நம்ம எல்லா இலக்கியங்களையும் பார்க்குறோம். ஐங்குறு நூறில் அந்த மருத நில வர்ணனையில் இந்த மகிழ்நல்ங்கிற சொல் அடிக்கடி வர்றதையும் நம்ம கவனிக்கிறோம் நண்பர்களே. அதே போல் நெருநை நெரு நெரு நெருநலை நாள் அப்படிங்கிற சொல்லாத்து சொல்லாட்சியும் நம்ம பார்க்குறோம். நெருநல் நெருநலை நாள் என்று அந்த நாள்ங்கிற சொல் அது சேர்ந்து வருகிறது. அப்போது நேற்று அப்படின்னு அந்த சு ஒரு சுருக்கமான தன்மைக்கு பதிலாக நெருநல் நாள் நெருநலை நாள் அப்படிங்கிற ஒரு தொடர் இருந்ததையும் நம்மால் அவதானிக்க முடிகிறது நண்பர்களே. அதே போல் திருக்குறளில் குறிப்பறிவுறுத்தலுங்கிற ஒரு பகுதியில் ஆயிரத்தி இரநூற்றி எழுபதாவது திருக்குறளை கொஞ்சம் நம்ம உற்று நோக்கிறோம். நெருநற்று சென்றார் எம் காதலர் யாமும் எழு நாளை மேனி பசந்து. ஏழு நாட்களாக தலைவனை பிரிந்திருந்தால் உடலை எப்படி பசலை நோய் வருமோ அது மாதிரி இப்பொழுது எனக்கு வந்து பசலை நோய் வந்திருக்கிறது. காதலர் வந்து நேற்று தான் போனார், இந்த பசலை நோய் நேற்று தான் வந்தது, நெருநற்று. தமிழில் இந்த குறிப்பு வினைமுற்றுகள் பூ பூராவுமே முத்து கடற்று, மணி மலைத்து, கடலின்கண் இருப்பது, நேற்று இருந்தது நெருநற்று அப்படின்னு அது ஒரு நல்ல குறிப்பு வினைமுற்று நண்பர்களே. அதாவது குறிப்பு வினைமுற்றுனா என்னென்னா, ஒரு பெயர் சொல் வந்து வினையாக மாறி காலங்காட்டு விகுதியை ஏற்கும். நெருநல் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் சொல் காலப்பெயர். அந்த காலப்பெயர் சொல் அந்த ரூவை ஏற்று நெருநற்று, நேற்று தான் இந்த பசலை வந்தது, ஆனால் ஏழு நாள் பசலை மாதிரி நான் வந்து மெலிந்து கிடக்கிறேன், காதலர் நேற்று தான் சென்றார், அந்த பொருண்மையில் அதை பார்க்குறோம். இப்போது இந்த நெருநற்று நேற்று இருந்ததுங்கிற சொல் காலப்போக்கில் இந்த நெருநற்று என்பது நேற்று என சுருங்கிடுச்சு. ஒரு குறிப்பு வினை மட்டும் பெயர் சொல்லா மாறிடுச்சு. ஒரு மொழியில் தமிழ் மாதிரி பல்லாயிரம் ஆண்டுகள் தொன்மையான மொழியில் இந்த நெருநற்று என்பது நேற்றுன்னு வந்திருக்கணும். ஏன்னா நெருநை, நெருநல், நெருநலை நாள், இந்த தொடர்கள்லாம் நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. இதை எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தாட்டி கூட இருபதாம் நூற்றாண்டில் வந்து நெருநல் இந்த நிகழ்ச்சி நடந்தது, இன்று இந்த நிகழ்ச்சி நடக்கிறது அப்படின்னு தாராளமாக அந்த சொல்லாட்சியை நம்ம பயன்படுத்தலாம். இது சான்றாக நம்ம இன்னொன்று பார்க்குறோம். புறநானூறு முந்நூற்றி பதினாறாவது பாடலில் மதுரை கள்ளில் கடையத்தன் வெண்ணாகனார், அந்த அவருடைய பெயர்லேயே நல்ல ஒரு அருமையான ஒரு அடைமொழி இருக்கிறது நண்பர்களே. கள்ளில் கடையத்தன் வெண்ணாகனார்னு பேர். அதாவது ஒரு பாட்டில் என்ன பண்ணுறாரு, ஒரு மன்னன் வந்து கள்ளினாலே எல்லோரையும் வந்து மகிழ்விப்பான் அப்படின்னு பாடினார். அதனாலேயே அவருக்கு இந்த கள்ளின்கிற சொல்ல சேர்த்துட்டாங்க. கல்லின் வாழ்த்தி கள்ளின் வாழ்த்தி, ஏ பாணனே நீ அந்த தலைவனிடம் செல், உனக்கு கல் தந்து வாழ்த்துவான், கல் தந்து வாழ்த்துவான். அடிக்கு தொடராக பயன்படுத்துகிறார். கள்ளின் வாழ்த்தி கள்ளின் வாழ்த்தி அவன் எம் இறைவன் இறைவன் யாம் அவன் பாணன். அந்த வரிகை நுட்பமாக கவனிக்கிறோம். அவன் எனக்கு தலைவன், நான் அவன்கிட்ட வேலை செய்கிற ஒரு இசைக்கலைஞன். யாம், அதில் கூட இந்த ராயல் we, யாம் அவன் பாணர். நாம் யார் தெரியுமா? அவனுடைய பாணர். தன்னை மரியாதை பன்மையில் சொல்லிக்கிட்டு தலைவனை அந்த உயர் ஒருமையில் பேசுகிறான். அவன் எம் இறைவன் யாம் அவன் பாணர். அந்த பாடலை நம்ம கொஞ்சம் நம்ம நுணுக்கமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. அதில் எவ்வளோ வறுமை பாருங்க. அந்த மன்னன் என்ன செய்வானா, யாராவது புதிதாக அவனிடம் எனக்கு பொன் கொடு பொருள் கொடுன்னு பாணர்கள், கலைஞர்கள் அல்லது மற்றவர்கள் இரவலர்கள் வந்து கேட்ட கேட்டப்போ ஒரு முறை அவன்கிட்ட தொன்மையான பெருமை மிகுந்த வாழ் இருந்துச்சான். அதை போய் ஒருத்தன்ட்ட அடகு வச்சுட்டு அந்த பணத்தால் வந்து ஈகை செய்தானாம். ஈகை எவ்வளவு இன்றியமையாதது என்பதற்கு இந்த புறநானூற்று முன்னூற்று பதினாறாவது பாடல். அப்புறம் அன்றைக்கே போர்க்களத்தில் போய் எதிரிகளிடம் வீழ்த்தி அங்கேருந்து பொருளை கொண்டு வந்து அதை மீட்டு கொண்டானான். இன்றைக்கு இவனுடைய யாழை கொண்டுகிட்டு போய் அடகு வச்சு அதுலேருந்து கிடைத்த பொருளை அந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய அந்த விருந்து என சொல்லப்படுகிற புதியவர்களுக்கு, இரவலர்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கிறானா. அந்த அந்த வரியை அந்த பாணன் ரொம்ப அழகாக சொல்லுகிறான் நண்பர்களே. நுணுக்கமாக நம்ம கவனிக்கிறோம். நெருநல் வந்த விருந்திற்கு மற்ற தன் இரும்புடை பழவாள் வைத்தனன். பழைய வாளை அட வச்சான். ஆமாம், இன்று இக்கருங்கோட்டு சீரியாழ் பணயம். நேற்று பணயம் வந்து அது தொன்மையான வாள், மரபு மிகுந்த வாள். இன்றைக்கு யாழ். இது கொண்டு ஈவது இலான் என்னாது. சரி, இதனால் உனக்கு ஈகை செய்ய மாட்டானோன்னு நினைக்காத. என்னாதே என்னாது ஈவது இலான். அவன் கஞ்சப்பைய போல் இருக்கு, கொடுக்க மாட்டான் போல் இருக்கு. நண்பர்களே, ஒன்றை கவனிக்கிறோம். கொடை செய்வதற்கு பணம் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, மனம் இருக்க வேண்டும். கொடுப்பவன் கொடுத்து கொண்டே இருப்பான், கடன் அடகு வைத்து கூட கொடுப்பான். கொடுக்காதவன் கோடி கோடியாக குவித்து வைத்திருந்தாலும் கொடுக்க மாட்டான். ஈகைக்கும் ஈயாமைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை வேறுபாடு நண்பர்களே. ஆமாம், அப்போது இந்த நுட்பத்தை கவனிக்கிறோம் நண்பர்களே. கல்லுடை கலத்தேன். நான் வந்து கல் குடிச்சு மகிழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கல்லுடை கலத்தேன். இங்கே பாரு, களம் நிறைய கல் இருக்கிறது. யாம் மகிழ்வது போல நீனும் தூங்கச் சென்று வாங்கி வந்து மேல் வருக. உன்னுடைய யாழ் தொங்கி கொண்டிருக்கிறதே, தூங்குதல்னா தொங்குதல். இந்த தொங்கி கொண்டிருக்கிற யாழை சுமந்து சென்று அவனை பார்த்து அவனிடம் வந்து உன்னுடைய நிலையை சொல்லிவிட்டு வா. சிறுகண் யானை வேந்து விழுமுறவே. சிறிய கண்களை உடைய பெரிய யானைகளை படைய பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய மன்னன் இருக்கிறானே, அவன் வந்து கள்ளின் வாழ்த்தி கள்ளின் வாழ்த்தி உன்னையும் வந்து வரவேற்பான் என சொல்லுகிற இந்த பாடலில் நெருணை அப்படிங்கிற சொல்ல பார்க்குறோம். நெருணை அப்படின்னா நேற்றுன்னு பார்க்குறோம். அப்போது நெருநல், நெருணை, நெருநற்று, நேற்று என மாறி இருக்கிறது. எப்போவுமே மொழியில் வந்து சுருக்கம் முக்கியம். நெருநற்று என்பது நேற்றுன்னு வந்துடுச்சு. அந்த மனிதன் வந்து சொற்சுருக்கத்தை தான் விரும்புவான். அது மொழியல்ல சொற்சுருக்கம்ங்கிற ஒரு தலைப்பில் நாங்கள் பேசுவோம். இந்த நெருநல்ங்கிற சொல்ல நாம் இன்னைக்கு மீட்டெடுக்கணும். நெருணைங்கிற சொல்ல மீட்டெடுக்கணும். லாஸ்ட் டே, எஸ்டர்டே அல்லது ரீசன்ட் டே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ நம்மிடம் நிறைய உருபன்கள் இருக்கின்றன. இந்த செவ்வியல் உருபன்களை நம்ம மீட்பதற்கு இந்த மாதிரி செவ்வியல் இலக்கியங்களில் சான்று இருக்கிற மாதிரி எந்த உலக மொழியிலையும் இல்லை நண்பர்களே. அத்தகைய சிறப்புக்குரிய நாம் இந்த நெருநலை மீட்டெடுப்போம், இந்த நெருணையை மீட்டெடுப்போம், இந்த நெருநல் நாளை மீட்டெடுப்போம். நன்றி.